கணேசின் குரல் செய்திகளுடன் இணைந்திருக்கின்றீர்கள். விரிவான செய்திகளுக்கு முன்னர் முதலில் தலைப்புச் செய்திகள். அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் மற்றும் தவிசாளர்கள் கடும் வாக்குவாதம். யாழ் மாவட்ட நேற்று நடந்த யாழ் மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் பரபரப்பு. செம்மணி மனித புதைக்குழிக்கு நீதி கேட்டு கொழும்பில் போராட்டம். போலீசார் அதனை தடுத்து நிறுத்தியதால் குழப்பம். இரணைமடு குளத்தில் தவறி விழுந்தவர் மரணம். மீன்பிடித்துக் கொண்டிருந்த வேளையில் நடந்தது விபரீதம். வரி குறைப்புக்கு அமெரிக்கா நிச்சயம் ஒத்துழைக்க வேண்டும், முன்னாள் ஜனாதிபதி ரணில். யாழ் மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் தேவையற்ற விடயங்களே அதிகம் பேசப்பட்டன, அமைச்சர் சந்திரசேகர் கவலை. முல்லைத்தீவு சின்னாற்றில் சடலம் மீட்பு. நல்லூர் திருவிழாவை முன்னிட்டு KKS Nagapattinam கப்பல் சேவையில் பல சலுகைகள். இனி விரிவான செய்திகள். எமது காணொலிக்கு நீங்கள் புதியவராக இருந்தால், சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்ப்பவராக இருந்தால் தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அருகில் இருக்கின்ற அந்த பெல் ஐக்கோனை கிளிக் பண்ணி ஓல் என்ற பட்டனையும் கிளிக் பண்ணி நாங்கள் போடுகின்ற காணொலிகள் அனைத்தையும் உடனுக்குடன் பார்க்கக்கூடியவாறான நோட்டிஃபிகேஷனை ஏற்படுத்தி கொள்ளுங்கள். செம்மணி மனித புதைகுழிக்கு நீதி கேட்டு கொழும்பில் நேற்று போராட்டம். போராட்டத்தை தடுத்து நிறுத்தியதால் அங்கு குழப்பங்கள் நிலவியதாக தெரிவிக்கப்படுகின்றது. செம்மணி மனித புதைகுழிக்கு நீதி கோரி கொழும்பில் நேற்று போராட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டது. குறித்த போராட்டத்தை போலீசார் தடுத்து நிறுத்த முற்பட்டதால் குழப்ப நிலை உருவானது. படுகொலைக்கு எதிராக எழுச்சி கொள்வோம் எனும் தொழிற்பொருளில் நீதிக்கான மக்கள் சக்தி அமைப்பினரால் இந்த போராட்டம் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. போராட்டத்தில் கலந்து கொண்டோர் புத்த தேசமா புதைகுழி தேசமா, செம்மணலிலும் எலும்புகளாக எம்மவர்கள் சர்வதேசமே தமிழர்களை ஏமாற்றாதே, யுத்த குற்றத்தின் சாட்சி செம்மணி, வடகிழக்கு நில ஆக்கிரமிப்பை நிறுத்து போன்ற பதாதைகளை ஏந்தி போராட்டத்தில் ஈடுபட்டனர். குறித்த போராட்டத்தில் பாராளுமன்ற உறுப்பினர் மனோ கணேசன், சமூக நீதிக்கான செயற்பாட்டாளர், அரசியல் கைதிகள் விடுதலை செய்வதற்கான தேசிய அமைப்பின் இணைப்பாளருமான அருட்தந்தை மா சக்திவேல், சிவில் சங்க உறுப்பினர்கள் ஆகிய ஆசிரியர் சங்கத்தின் செயலாளர் ஜோசப் ஸ்டாலின் மற்றும் பொதுமக்கள் என பலர் கலந்து கொண்டு தமது ஆதரவை தெரிவித்தனர். இதன்போது போராட்டக்காரர்களை பேரணியாக முன்னோக்கி நகர்த்த முற்பட்ட வேளை போலீசாருக்கும் போராட்டக்காரர்களுக்கும் இடையிலே வார்த்தக்கம் ஏற்பட்டு அமைதியின்மை ஏற்பட்டது. போராட்ட களத்தில் கலகமடக்கும் போலீசார் குவிக்கப்பட்டிருந்தனர். எனினும் போராட்டம் அமைதியாக நிறைவடைந்தது. யாழ்ப்பாணம் செம்மணி சித்துப்பாத்தி மனித புதைகுழியில் இதுவரை 65 எலும்பு தொகுதிகள் அகழ்ந்தெடுக்கப்பட்டுள்ளன.
அந்த வகையில் செம்மணி புதைகுழியில் இருந்து நீல நிற பையுடன் மீட்கப்பட்ட S25 என்று அடையாளப்படுத்தப்பட்ட எலும்பு தொகுதி சுமார் 4 முதல் 5 வயது பிள்ளையுடையதென்று நீதிமன்றத்தில் உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது. இந்நிலையில் செம்மணி மனித புதைகுழி மீதான மூன்றாம் கட்ட அகழ்வு பணிகள் எதிர்வரும் 21ஆம் தேதி இடம்பெறும் என்று யாழ்ப்பாண நீதவான் நீதிமன்றத்தில் அறிவிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இரணைமடு குளத்தில் தவறி விழுந்தவர் மரணம். மீன்பிடித்துக் கொண்டிருந்த வேளை விபரீதம். கிளிநொச்சி இரணைமடு குளத்தில் மீன்பிடித்துக் கொண்டிருந்த குடும்பஸ்தர் ஒருவர் நீரில் தவறி விழுந்து உயிரிழந்துள்ளார். நேற்று பிற்பகல் 2 மணியளவில் இந்த சம்பவம் இடம்பெற்றுள்ளது. இதில் சாந்தபுரத்தை சேர்ந்த 6 பிள்ளைகளின் தந்தையான பிச்சை துரைராசா வயது 64 என்பவரே உயிரிழந்துள்ளார். நேற்று பிற்பகல் வலையை எறிந்து மீன்பிடித்துக் கொண்டிருந்த வேளை தவறி நீரில் விழுந்து மூழ்கி உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. வரி குறைப்புக்கு அமெரிக்கா நிச்சயம் ஒத்துழைக்க வேண்டும். முன்னாள் ஜனாதிபதி ரணில். இலங்கை அமெரிக்காவுடன் கடன் வழங்கும் ஒப்பந்தங்கள் கைச்சாந்திட்டுள்ளதால் அமெரிக்கா வரி விதிப்பு கொள்கையின் போது இலங்கைக்கு ஒத்துழைப்பு வழங்க வேண்டும். இல்லாவிட்டால் அமெரிக்கா இலங்கையினுடனான ஒப்பந்தத்தை மீறியுள்ளதாகவே கருதப்படும் என முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே தெரிவித்துள்ளார். இதுகுறித்து மேலும் கருத்துரைத்த அவர், அமெரிக்கா இலங்கையின் உத்தியோகபூர்வ கடன் வழங்கும் குழுவின் உறுப்பு நாடு. அவர்கள் அந்த ஒப்பந்தத்தில் கைச்சாந்திட்டுள்ளனர். அதனால் அமெரிக்காவின் இலங்கையினுடனான கலந்துரையாட முன்வர வேண்டும். அதனால் அமெரிக்கா இலங்கையுடன் கலந்துரையாட முன்வர வேண்டும். அமெரிக்காவுடன் கலந்துரையாடி இந்த 30% வரியை குறைத்து கொள்ள முடியாவிட்டால் அமெரிக்கா எமது ஒப்பந்தத்தை மீறியுள்ளதாகவே கருதப்படும். எவ்வாறு இருந்தாலும் இந்த 30% வரியை நாங்கள் குறைத்து கொள்ள வேண்டும். இல்லாவிட்டால் அது எமது பொருளாதாரத்துக்கு பாரிய பாதிப்பை ஏற்படுத்தும் என்றார். முல்லைத்தீவு சின்னாற்றில் சடலம் மீட்பு. முல்லைத்தீவு சின்னாற்றுக்குள் உயிரிழந்த நிலையில் சடலம் ஒன்று நேற்று மீட்கப்பட்டது. செல்வபுரம் பகுதியைச் சேர்ந்த 54 வயதுடைய நபரொருவரே சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். நல்லூர் திருவிழாவை முன்னிட்டு KKS Nagapattinam கப்பல் சேவை சலுகைகள். நல்லூர் திருவிழாவை முன்னிட்டு காங்கேசன்துறை நாகப்பட்டினம் இடையே கப்பல் போக்குவரத்தில் ஈடுபடும் பயணிகளுக்கு விசேட சலுகைகள் வழங்கப்பட உள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இதனை சிவகங்கை கப்பல் நிறுவனத்தின் உரிமையாளர் கந்தர்ராஜன் தெரிவித்துள்ளார். மேலும் தெரிவிக்கையில், தற்போது காங்கேசன்துறை நாகப்பட்டினம் இடையே கப்பல் வழியாக போக்குவரத்தில் ஈடுபடும் பயணிகளுக்கு இருவழி கட்டணமாக 28,300 ரூபாயும், காங்கேசன்துறையில் இருந்து நாகப்பட்டினம் செல்வதற்கு ஒரு வழி கட்டணமாக 12,300 ரூபாயும், நாகப்பட்டினத்திலிருந்து காங்கேசன்துறை வருவதற்கு ஒரு வழி கட்டணமாக 16,000 ரூபாயும் அறவிடப்படுகின்றன. போல் செவ்வாய்க்கிழமை தவிர்ந்த 6 நாட்களும் சிறப்பான சேவையில் ஈடுபட்டு வருகின்றது.
கப்பல் சேவையில் ஏதாவது மாற்றங்கள் நிகழுமிடத்து அவை குறித்து நாங்கள் முன்கூட்டியே அறிவிப்பு வழங்குவோம் என்று அவர் தெரிவித்துள்ளார். யாழ் மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் தேவையற்ற விடயங்களே அதிகம் பேசப்பட்டன. அமைச்சர் சந்திரசேகர் கவலை. யாழ் மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் தேவையற்ற விடயங்களே அதிகம் பேசப்பட்டன. அமைச்சர் ஈனா சந்திரசேகர் கவலை வெளியிட்டுள்ளார். யாழ்ப்பாண மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் அதன் தலைவர் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் தலைமையில் இணைத்தலைவர் வடமாகாண ஆளுநர் நா. வேதநாயகனின் பங்கேற்புடன் நேற்று வியாழக்கிழமை யாழ் மாவட்ட செயலகத்தில் நடைபெற்றது. யாழ்ப்பாண மாவட்டத்தில் 2025ஆம் ஆண்டுக்கான பன்முகப்படுத்தப்பட்ட நிதி ஒதுக்கீட்டின் வேலைத்திட்டங்களை நடைமுறைப்படுத்தல் தொடர்பாக கலந்துரையாடவே இக்கூட்டம் இடம்பெற்றது. இதில் பாராளுமன்ற உறுப்பினரான சிவஞானம் ஸ்ரீதரன், கஜேந்திரகுமார் பொன்னம்பலம், அர்ச்சுனா ராமநாதன், எஸ். ஸ்ரீ பவானந்தராஜா, ஏ. சந்திரமூர்த்தி, ரஜீவன், க. இளங்குமரன் ஆகியோர் கலந்து கொண்டனர். அத்துடன் திணைக்கள தலைவர்கள், பொது அமைப்புகள் பிரதிநிதிகள் உள்ளிட்டவர்களும் கலந்து கொண்டனர். இந்த கூட்டத்தில் வீதி அபிவிருத்தி, நீர் வழங்கல் மற்றும் சுத்திகரிப்பு, போக்குவரத்து, மின்சாரம், வீடமைப்பு, சட்டம் ஒழுங்கு, கடற்தொழில், விவசாயம் உள்ளிட்ட பல விடயங்கள் தொடர்பில் ஆராயப்பட்டன. அதன்போது பாராளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா ராமநாதன் பல்வேறு விடயங்களுக்கு நக்கல் நையாண்டி கலந்த பதிலளித்துக் கொண்டிருந்தமையை அவதானிக்க முடிந்தது. அதையடுத்து கூட்ட முடிவின் போது அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் யாழ் மாவட்ட அபிவிருத்தி ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் அபிவிருத்தி தொடர்பான விடயங்கள் பேசப்பட்டமை குறைவு, தேவையற்ற விடயங்கள் பேசப்பட்டதே அதிகம். இப்படியான கூட்டம் இதுவே கடைசியாக இருக்க வேண்டும் என்று தெரிவித்தார். அர்ச்சுனா தவிசாளர்கள் கடும் வாக்குவாதம். யாழ் மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் பரபரப்பு. கழிவகற்றல் சேவையை சரியான முறையில் மேற்கொள்ளாமல் வீதி புனரமைப்புக்கான ஒப்பந்தங்களை பெற்று அதில் கொமிஷன் அடிப்பதற்கு முயற்சிக்காதீர்கள் என தவிசாளர்களை பார்த்து பாராளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா ராமநாதன் கூறியதால் யாழ் மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் பெரும் பரபரப்பு ஏற்பட்டது. யாழ் மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் கடற்தொழில் அமைச்சர் ஈனா சந்திரசேகர் தலைமையில் நேற்று வியாழக்கிழமை யாழ் மாவட்ட செயலகத்தில் நடைபெற்றது. குறித்த கலந்துரையாடல் கலந்து கொண்ட பாராளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா ராமநாதன் கழிவகற்றல் தொடர்பில் கருத்து தெரிவிக்கும் போதே மேற்கண்டவாறு கூறினார். இதனால் அங்கு பெரும் கலோபரம் ஏற்பட்டது. இது தொடர்பில் மேலும் தெரிய வருவதாவது, யாழ் மாவட்டத்தில் உள்ள எந்த பிரதேச சபைகளும் கழிவகற்றலை ஒழுங்காக சீராக மேற்கொள்ளவில்லை. இன்று நேற்று நான் KKS வீதியோரத்தில் பல இடங்களில் குப்பைகள் குவியல் குவியலாக இருந்தது என்று பாராளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் தெரிவித்த கருத்தை ஆட்சேபித்த தவிசாளர்கள் சரியான முறையில் கழிவகற்றலை செய்யவில்லை என்று பொதுப்படையாக கூற வேண்டாம் என்று தெரிவித்தனர்.
மேற்குறித்த தவிசாளர்களின் கருத்துக்கு எதிர்கருத்து தெரிவித்த பாராளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா ராமநாதன், கழிவகற்றல் செய்யாமல் வீதி புனரமைப்பு ஒப்பந்தக்காரர்களிடம் கொமிஷன் அடிப்பதற்கு முயற்சிப்பதை முதல் நிறுத்துங்கள், மக்கள் சேவையை ஒழுங்காக செய்யுங்கள் என கடுமையாக சாடினார். மேற்குறித்த கருத்தை எதிர்த்த ஒட்டுமொத்த தவிசாளர்களும் அர்ச்சுனாவின் கருத்துக்கு கடும் எதிர்ப்பை வெளியிட்டதுடன் ஒருங்கிணைப்பு குழு தலைவர் பாராளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனாவின் கருத்துக்கு தமது கண்டனத்தையும் தெரிவித்தார். இதனால் ஒருங்கிணைப்பு குழு கூட்ட மண்டபம் சற்று நேரம் பெரும் அல்லோல கல்லோலப்பட்டமை குறிப்பிடத்தக்கது.